ஓகே, டாடா போயிட்டோம்.
டாடா போட்டு.
Okay, time start now.
தற்சமயத்திலே பதினைந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை நல்லூர் ரே கருப்பண தேவர் மகன் கா பால்சாமி தேவர் கர்ணன் குடும்பத்தார்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் மேலச்சாக்குள பழனியம்மாள் கிழவத்தேவர் அவரது முத்துக்காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றிய மூங்கில் குறிச்சி நாடு மேலச்சிவபுரி மேல ஐயனார் குழு வீரர்களும்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் நவீன் நினைவாக காசிராஜர் மகன் முத்துராமலிங்கம் சார்பாக
ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
எஸ் நவீன் நினைவாக காசிராஜர் மகன் முத்துராமலிங்கம் சார்பாக
ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழுவில் வழங்க இருக்கின்ற பரிசு தேடி வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
நாடு போற்றும் நமதாட்டம்.
இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசா எஸ் நவீன் நினைவாக காசிராஜர் மகன் முத்துராமலிங்கம் சார்பாக
ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
நம்பர் ரெண்டு அப்படிலாம் தவக்கூடாது, திமிலுக்கு போறது தவிர தவிர இப்படிலாம் தவக்கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கை கோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து இதுவரை சிறப்பான முறையில் பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற
காவல்துறை சார்ந்த அன்பு அதிகாரிகளுக்கு மருத்துவ குழு சார்ந்த அன்பு உறவுகளுக்கு,
தீயணைப்புத்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும்,
நூத்தி எட்டு துறை சார்ந்த அத்தனை அன்பு சொந்தங்களுக்கு,
வருவாய்த்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும்,
மாற்ற பட்ட பகலிலே வெட்ட வெயிலே வேர்வையாடனை அருமாறு வெட்டி கொண்டிருக்க அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கு,
உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற
PK Media அன்பு உறவுகளுக்கும், கண்டிலா தங்க பாண்டியவர்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிறுமனேந்தல் தேவர் நற்பணி மன்றம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நல்லூரே கருப்பணத்தேவர் மகன் கா பால்சாமி தேவர் கர்ணன் குடும்பத்தார்கள் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம்
மேலச்சாக்குள பழனியம்மாள் கிழவத்தேவர் அவரது முத்துக்காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் மூங்கில் குறிச்சி நாடு மேலச்சிவபுரி மேல அய்யனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே நீர்கோழி என்ற காலை வாடிவாசல் பக்கத்துல கொண்டாங்க. நீர்கோழி என்ற காலை வாடிவாசல் பக்கத்துல கொண்டாங்க. இறுதி சுற்று நிகழ்ச்சி நீர்கோழி என்ற காலை.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க வீரர்களை, காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க,
உங்களது
வீரர்களின் ஊக்க மருந்து
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக நீர்கோழி ஏந்தல் மணிகண்ட நினைவாக ரவுடி காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை திருப்பத்தூர் ஒன்றிய பூங்குன்ற நாடு எஸ் வேலங்குடி சாம்பிராணி வாசகர் துணையோடு ஏ என் ஏ நண்பர்கள்.
டீம் உள்ள வந்தாச்சு, மாடை கொண்டாந்து வச்சுக்கோங்க. இறுதி சுற்று நிகழ்ச்சி.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
இந்த மாடு சிறப்பு பரிசாக நல்லூர் குமரவேல் மகர் நிதிஷ்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு வீரட்டா.
மஞ்சு வீரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்கள் என உரக்கச் சொல்லிய
ஐயா பசும்பொன்னாரின் முத்துராமலிங்கத்தினுடைய புகழை நிலை நாட்டிட
அவர்களது இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
ஐயனார் லவர்ஸ் நேதாஜி இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்ட மேல சாக்குள பழனியம்மாள் கிழவத்தேவர ஒத்துக்கார் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நல்லூர் சீமை மு அழகர் அவர்களுடைய மகன் ரஞ்சித் குமார் ரஞ்சித் டிஜிட்டல் மீடியா அவர்கள் சார்பாக ஒன்றல் இரண்டல் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு வாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு வரிக்க போவது ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையோ,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா,
ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் கை வெட்டுங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா?
புதுக்கோட்டை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை வெட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க வீரர்களா?
களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவிட்டு லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
இதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை
நீர்கோழி என்றால்
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக நீர்கோழி என்ற மணிகண்டன் நினைவாக ரவுடி காளை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிய சந்திரப்பு சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர அந்த வரலாறு வதிக்க போவது ராமநாதபுரம் மாவட்டம் சேதி சீமையா?
நாளைய வரலாறு புதுக்கோட்டை மாவட்ட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, இருவிழி ஆட்டமா,
கை தட்டுங்க. பலவிழி ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா
புதுக்கோட்டை புற நகராயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகம் அழைப்பு ஏற்று வருகை வந்திருக்கின்ற லயன் சி முருகன் உயர் நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் அவருடைய மருமகன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள். வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்காம ஊக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காளையா வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
சீட்டியடி செய்துட்டு மாட விட்டுருங்க.
புதுக்கோட்டை மாவட்ட பொன்னமராவதி ஒன்றியம்
மூங்கில் குறிச்சி நாடு மேலச்சிவபுரி மேல ஐயனார்கள் வீரர்கள்
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
பதிமூன்று நிமிடம் ஐம்பத்தி ஆறு வினாடி.
இந்த காலைக்கு அறிமுக களமா? அறிமுக களத்திலேயே சிறந்த தனது விளையாட்டை வெளிப்படுத்திய காளையுடைய உரிமையாளர்களுக்கு நல்லூர் கிராமத்தார்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இப்ப இறுதி சுற்று விரைந்து கொண்டாங்க. போய் டீம் வந்தாச்சு உள்ளதா இருக்காங்க. நீர்கோழி ஏந்தல் மணிகண்ட நினைவாக ரவுடி காளை.